அட சாப்பிட வாரீங்களா? இல்ல சன்றிங்க வாங்கி சாப்பிட்டு போறீங்களா?
யார் சாப்பிடுறது?
ஏய், சாப்பிட்டு போறீங்களா? ரசம் சோறு.
கையை கீழே விடு.
ஆஹா, நோ நோ நோ.
புது பேர் வச்சுக்கிறேன் பாரு. ஏதோ புது பேர். என்னடா பேரு?
சன்றிங்க வாயம், சன்றிங்க வாயம்.
யார் அது?
அது வேற ஆளு.
யார் கூட பேசுறேன்?
ஏய் ஏய்,
எதனா பேசுறேன்?
முந்தி முந்தி நாயகனே.
காத்தாளுக்குடா, காத்தாளுக்கு.
ஏ ஆ ஆமா ஆமா
அக்கா மத்தா அட்டகாசம் ஆடுவா.
வாடா நல்ல ரெண்டு பேர் வாங்க.
டேய் டேய் டேய், தப்பா பேச அடிச்சு போடுவேன்.
வாழைப்பழம் சாப்பிடறதுக்கு தப்பா பேச.
வெந்தத்தை பத்தி சொல். அக்கா
ஆ
அப்படியா எதுவும் பேசக்கூடாது.
ஆமா, சத்தியமா பேச மாட்டேன்.
உட்கார்க்கிறேன், எழுதலை.
ஒரு நேரத்துக்கு எழுமா
டேய், என்ன எழுமான்னு கேட்டேன்.
ஒரு நேரத்துக்கு எழுறியான்னு
இந்தாண்டு வா, இந்தாண்டு வா, உட்கார்க்கிற, எழுதலை. என்ன பண்ண இப்போ
வர வரைக்கும் உக்காரு மேல எலு மேல இருந்தாட்டு வர மயிர உக்காருவா.
அப்படின்னா யாரு காட்டு காட்டணும் மயிர?
இல்ல சீக்கிரம் சீக்கிரம் உக்கார முடியும், எழு முடியுமா?
அசை படுவா ராஸ்கல்,
ஆ
எவ்வளவு உனக்கு மனம் இருந்தால் என்னிடத்திலே மறுவார்த்தை, தவறான வார்த்தை பேசலாமா?
ஏய் அதிகமா. ஆமா ஆமா, பேச மாட்டேன் பேச மாட்டேன்.
பேசுவேன். ரைட்டு, அப்படி இரு. இந்த மந்தால நடுநடுகிறவே.
ஏ குண்டத்துல கோவில கட்டி குமாரம்மா கும்மி அடிச்சு, குண்டத்துல கோவில கட்டி குமாரம்மா கும்மி அடிச்சு, கொஞ்சகிளி போல வந்த அஞ்சலே, உன்னை கோவில கட்டி கும்பிட போற குஞ்சுல நெஞ்சில நெஞ்சில நடியால
எங்க ஒரே நாளைக்கு ஓத்துருவோம்.
நீ தள்ளுற வாழ்க்கை அவன் குஞ்ச பிடிக்கிறான். ஏய் கொஞ்சம் நடியால மேல குடிச்சது சுண்டி சிங்கப்பால் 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 பல்ராமா சிங்கப்பால் சிங்கப்பால்.
ஏய் டேய் போதும்டா.
யாரும் கூப்பிடுற உனக்கு யாரும் அர்த்தம் இல்லையே.
கூப்பிடுறா கூப்பிடுறா
எப்பயுமே கூப்பிட மாட்டியா? கூப்பிட மாட்டேன்.
கூப்பிடுற மாமா. சரி விடு தாத்தா, அதுக்கும் பிரச்சனை ஆகுது. மாமானாலும்
எவனை உனக்கு மகன் இருந்தான்?
ஏய்
மாமன், மச்சான், தாத்தன், என்னை கண்ணி பையில்லாத பேசுவியா?
தாத்தா ஆமா.
சாப்பிட்றா சாப்பிட்றா, ஏய் நல்லா சாப்பிட்றா. ஏய் ஏய் சாரு ஜோடி பண்ற மாதிரி பாரு. ஏய் யாரவா?
ஏய் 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 தேவடியா பசங்களா, கொஞ்சம் பேர் ஆம்பளை பொம்பளை செட்டி கூட போடாத வராங்க. ஏன்னா
ஏண்டா? ஏய் ஏண்டா ஏண்டா?
என்ன என்ன ஒருத்த அடிச்சிட்டா வந்து போன வந்து ஏய் கோத்தா
ஆ யாராமா? ஆ ஏய்
வாங்க போன உடனே ஏய் கோத்தா,
ஆ போன டேய் மாத்தா.
ஏ அவனை கேளுடா, என்ன அடிச்சவன.
யாரு? சரி டேய் மாத்தா.
ஏய் கோத்தா, இவன் அடிச்சிருவான் நாடுங்குது. என்னவே இவ்வளவு கேட்கறான்னா என்ன அடிச்சவன எவ்வளவு கேட்குமா?
டேய் சீக்கிரம் சொல்றானா?
டேய் கோத்தா, அவனை கேக்குன்னு அந்த மாதிரியா?
டேய் மாத்தா. சரி.
டேய் கோத்தா, எங்க அண்ணன் அடிச்சவன் யாரு?
ஏய் ஏய் எங்க அண்ணன் அடிச்சது யாரு? மாத்தா.
ஆம்பளை இருந்தா அவனை அடிச்ச மாதிரி என் முதுகு மேல 4 அடி அடிச்சு பாடுறான்னு கேளு.
ஆம்பளை இருந்தா அவன் அடிச்ச மாதிரி இப்படி.
ஆ என் அண்ணனோட தாயில என்னை அடிச்சு உன்னை போய் ஏய் கோத்தா, நீ ஆம்பளை இருந்தா எங்க அண்ணன் அடிச்ச மாதிரி
ஆ உன்னை அடிச்சுவ. ஏய் டேய் மாத்தா, நீ ஆம்பளை இருந்தா என்ன எங்க அண்ணன் அடிச்ச மாதிரி ஆம்பளை இருந்தா இப்படி கேட்கணுமா?
ஆம்பளை இருந்தா என்ன 4 அடி அடிச்சு பாடுறான்னு கேளு. ஓ
ஏய் யாரா அவன்? டேய் மாத்தா.
எவ்வளவு உனக்கு கொழுப்பு? எங்கடா அவன்?
டேய் மாத்தா,
ஏய் ஏய் மறுபடியும்
எங்க அண்ணன் அடிச்ச மாதிரி இப்போ என்ன 4 அடி அடிக்காத.
4 அடி அடிக்காதியா?
அடி நான் சொல்றேன்.
என் பையன் அடிக்கிறான்டா அப்படி சொன்னா.
யா வந்தியா?
வந்தேன் பேசினேன் போனேன்.
என்கிட்ட பேசுனியா? போனியா? சாப்பிட்டியா? துணி மூணு போய் உக்காரு. வா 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 வா.
ஏய் வாய்க்க உனக்கு ஐயா எதை கண்டார் எதுவும் கிடையாது.
சரி குடாம. ஏய் ஆமா ஆமா. ஆ இது மண்டபம்.
மண்டலம் மண்டலத்தோர் நடு நடுங்க மன்னன் இரணியர் கொழுவதாகினே வண்ட சண்டை பொய்யால் பார்த்தால் தூக்கினேன் என்னை கண்டால்
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா. பையங்கண்ட சூத்துல. ஆமா.
இருக்க வேண்டும்.
இது என்னது?
என்னுடைய பெயர் என்ன?
ஆ
இரண்யேஸ்வரன்.
சூரனுக்கு சூரனுக்கு சூரனுக்கு.
என்னுடைய நாடு என்ன?
என்ன நாடு?
என்னுடைய நாடு என்ன?
எது?
இந்த மணிநகரை யாரும் மன்னன் கொள்வானாகிலே.
போடா ஆட்டோமானா என் சுண்ணிமானா எவனால வச்சு ஆட்டம் ஆடுறதுக்கு வரதில்ல, மயிருக்கு வரதில்ல.
ஏன்டா பப்புனு? உங்களுக்கு யார் வேணுமோ அவங்க
ஓ மகாராஜா கூப்பிட்டியா?
டேய்
ஓய்
ஏய் ஏய் ஏய், யார் பாரு? ஏய் ஏய், டா பையா, 7 உத்தரவாத மேல் கட்டுறாங்க இவங்க. டேய், யாரை கூப்பிட்டா?
ஓய், ஓ கூப்பிட்டீங்களா?
ஆமா கூப்பிட்டா.
ஆமா,
எங்கடா மந்திரி?
இருங்க போய் பார்த்து நான்.
போ பாத்துறா போ.
டே பையா, டே பையா,
ஏண்டா அங்க போய் நில்றா?
இங்கே.
ஆ மைக்காங்க.
டே பையா, மகாராஜா கூப்பிடுறாரு.
யா மகாராஜா கூப்பிட்டா வர முடியாதுன்னு சொல்லு.
கூப்பிட்டா மகாராஜா மகாராஜா வர முடியாது போடா அப்படின்னு அவன் சொல்றாங்க.
வந்துட்டியா? யாரு
உங்க பப்புடு பையன்
ஓ
வர முடியாது அப்படின்றானா?
வர முடியாது போடா.
ஆமா, வர முடியாதுன்னா நான் விடுறதுக்கு ஆள் கிடையாது.
ஆ
அவன் எனக்கு மந்திரி பையன்.
ஆமாமா.
விடாமூச்ச கூப்பிடுறாங்கன்னு சொல்லுவோம்.
டே பையா, வர முடியாதுன்னா கூட விடுறது இல்லையா? மகாராஜா கூப்பிடுறாரு, விடுறது இல்லையா?
வர முடியாதுன்னா கூட விடுறதில்ல அப்படின்னா பப்ளு பையன் வந்து
ஆமா. அப்படின்னா ஏய் அப்படின்னா டேய் எனக்கு மறந்து போச்சுடா. அப்படின்னா என்னடா?
11 வேலைக்கு தான் சொல்லு.
ஓ ஓ மகாராஜா மகாராஜா
வந்துட்டியா? எங்க மந்திரி? எங்கடா மந்திரி?
பப்புனு பையனுக்கு 11 வேலைக்கு தான்.
அந்த 11 வேலையை செஞ்சு சீக்கிரம் சொல்லுவோம். சீக்கிரம் வர சொல்லு.
டேய் பையா, என்ன வேலை இருந்தாலும் முடிச்சுட்டு 11 வேலை முடிச்சுட்டு.
யா வாய் ஒன்றும் கொஞ்சம் கிட்ட வை.
ஏய் சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு கூட்டு வர சொல்றாரு.
என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
டேய், என்ன வேலை?
டேடா பப்படிடா வேலைடா இருக்குடா, அதனால வரடா அப்படின்னா நீடா போயிடா சொல்றா அப்படி பண்ற வாயில போடு.
ஏய் அப்படியே சொல்லுமா? பாரா. ஓ மகாராஜா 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 மகாராஜா.
சொல்றா, என்னடா?
டேடா
சொல்லு. சொல்லு, சொல்லு, அப்படி சொல்லி முடுறா. சொல்லு.
ஐயா அவன் சொன்னது மறந்து போச்சு, கேட்டு வந்துடுறேன்.
வெயிலே நான் வர்றேன். டேய்
டேய் பையா, என்னவா சொன்ன? ஒரு வாட்டி சொல்லு.
என் மயிருன்னு சொன்னான்.
டேய் ஒரே வாட்டி சொல்லிட்டா.
டேடா பப்படிடா வேலைடா இருக்குடா, அதனால வரடா அப்படின்னா நீடா போயிடா சொல்றா அப்படி பண்றான்.
ஆ ஓ மகாராஜா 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 மகாராஜா. டேடா பப்புடுடா வேலைடா இருக்குதுடா, அதனாலடா வர முடியாதுடா, போடா வாயில புடுடா. அப்படியே அவன் சொல்றாங்க, அப்படியே அவன் சொல்றான்.
யாரு? எவன் சொல்றான்?
உங்க மந்திரி அப்படின்னு அவன் சொல்றான்.
ஏய் பச்சை மலை பூவு அவ சூத்துல தான் நோவு.
ஜானியோடா அவங்க
ஏ பையா, ஐயோ அம்மா, என்ன வேலை இருந்தாலும் முடிச்சுட்டு சீக்கிரம் கூட்டு வர சொல்றாரு.
கூட்டினா பப்படி பாய் ஊரெல்லாம் கடன் வாங்கிட்டு பேரை மாத்திட்டானான்னு சொல்லு.
ஆமா. ஆ ஓ மகாராஜா மகாராஜா,
ஒரு சாப்பிடு.
பப்புனு பையன் இந்த ஊரெல்லாம் பயந்து கடன் வாங்கிட்டு கடன்காரங்க பயந்து வேற மாத்திட்டானா.
சரி, என்ன பேரு கேட்டா போ. போடா போடா, சீக்கிரம் போடா.
டே பையா, என்னடா பேரு? என்ன பேரு?
என்ன பேர் தெரியுமா?
ஆமா.
அப்படி போயிட்டு இல்லை, கையை அப்படி இப்படி காலை பெண் பண்ணு, இன்னும் இடுப்பு. ஏ இப்படி நல்லா
ஆ
அப்படி உக்காடுறா.
ஆண்டா.
இப்படி பிடிச்சிக்கினே நான் சொல்ற மாதிரியே சொல்லணும்.
ஆ எப்படி
தம்பி தம்பி தாம்பாரோ.
தம்பி தம்பி அப்படி சொன்னா வந்துடுறியா?
ஏய் பில்டிங் ஒண்ணு தான் ஆடணும், இது ஏழை மொத்தமா சரிசமமா ஆடணும்.
ஆ சரிடா,
ஏய் மகாராஜா சொல்ல சொல்றான்.
அப்படி சொன்னா வந்துடுற.
ஆமா,
ஓ மகாராஜா மகாராஜா, என்ன பேர் தெரியுமா?
சொல்லு. என்ன பேரு?
இப்படி வந்து நில்லு.
நான் நிக்கணுமா?
நின்னுட்டியா?
நான் சொல்லிதான் கேட்டு பழக்கம், நான் அவன் சொல்லி கேட்க மாட்டேன்.
இப்போ உனக்கு பப்புனு வேணுமா மாணவா?
வேணும்.
வேணும்னா அவன் சொன்ன மாதிரி சொன்னா வந்துடுறானா.
ஆ அப்படியா?
ஆமா, கையை இப்படி பிடிச்சிக்கோ.
நான் கையவா?
ஆமா, காலை நல்லா விரிச்சு வை.
சரி விச்சுட்டேன்.
விரிச்சு வச்சுட்டா?
என் காலை விரிச்சுன்னு தான் கிடக்க சொல்றேன்.
காலை நல்லா விரிச்சு வச்சுட்டா?
ஆ
தம்பி தம்பி தாம்பரம்.
நான் அப்படி ஆட்ட மாட்டேன், நின்று தான் சொல்லுவேன்.
அவன் அப்படி சொன்னாதான் வருவானா.
இல்லை, நான் கண்டிப்பா ஆட்ட மாட்டேன்.
அவன் அப்படி சொன்னாதான் வருவானா.
நான் இங்கே நின்று சொல்றேன். தம்பி தம்பி தாம்பாரா.
ஏன் துணியை பிடிச்சி ஊ போவோம்.
எவ்வளவு உனக்கு கொழுப்பு தம்பி தாம்பரம் புண்ணிய புடிச்சு ஓம்பரம். நான் ஓம்பரவனா?
ஏய் ஏ தூங்கணும் துணியை போத்தின்னு.
என்னை கண்டால் இவர்களை அஞ்சு நடுங்குவார்கள்.
ஆ ஆ ஆமா.
தேவர்கள், மூவர்கள், தேவற்றவர்களோ என்னை கண்டால் இந்த மணிநகரை ஆளக்கூடிய
ஆ ஆமா. ஏய் ஆமா ஆமா. ஏய் ஏய்
அம்மா கொஞ்சம் பேசாத, நாங்க பேசுறதெல்லாம் காது கேட்கணும், சும்மா இரு.
ஏய் யாரா? ஏய் ஏய் கம்முனுடா பல்ராமா. கம்முனுடா பசங்களா. ஏய் பசங்களை சொல்லுங்கிற ஒண்ணு சொல்லுங்க.
கழுத்து கூடது கெக்கி போ.
உனக்கு சொல்லணும் வாதியாரா.
கண்ணு அடிச்சுட்டு நான் வாத்தியடா. ஏன்டா சைட் பண்ணி வாத்தியார் அடிக்கிறீங்க? கோழிக்கு பாரு மகனை கழுத்து விட்டுருவாங்க.
ஏய்
மணிநகரை ஆளக்கூடிய, மணிநகரை ஆளக்கூடிய மன்னன் இரணியேஸ்வரர் என கண்டார் தேவர் மூவர் தேவற்றவர்களும் அஞ்சி நடுங்குவார்கள்.
ஆமா ஆமா. ஏய் ஆமா ஆமா. ஏய்
நான் சொன்னா நீ கூச்சல் போடுவியா?
ஏய் சும்மா ஒரு
எப்படியாக மனிதவரை ஆளக்கூடிய
ஆ ஆ இரணியா சூரனுக்கு, இரணியா சூரனுக்கு, இரணியா சூரனுக்கு. ரைட்டு
எத்தனை பேர் சொல்லிருக்கிறார்?
சொல்ற மாதிரி
உங்க கட்சிக்கார போற சொல்றான்.
என் கட்சிக்கார யாரும் காணும்
இங்கே சொல்லுவாங்க.
சொல்லுங்கடா. இரணியா சுராய் நமக்கு
நான் சொல்லும் போது தான் சொல்லணும். இவங்க சொல்ற சொல்ல அவங்களுக்கு போறா சொல்றா.
என்ன சொல்றது? சொல்லிட்டாங்க. கவனம் குதியா நீ
என்ன சொல்றாங்க? இவங்களை சேர்த்து சொல்ல சொன்னாங்க.
அவங்களும் சொல்லணுமா?
ஆமாடா.
ஏன் நான் சொல்ற மாதிரி சொல்லுங்கடா. கட்டாயம் சொல்லணும்.
கட்டாய சொல்.
நமக்கு
நமகே.
வாழ்க.
வாழ்.
அவங்கள சொல்ல இரணியேஸ்வராயன நமக.
இரணிய சுராய நமக்கு
இணைய சூராய நமக.
யாரமும் மேய்க்கிறோம் நமக்கு. நானா சொன்ன சொல்றவங்க அவங்க.
இரணியேஸ்வரர் கோட்டேஸ்வரர்.
ஆமா.
யாருக்கு? சிவனுக்கு ஒரு பேரு இல்லையா?
ஆமா
யாரு என்னடா பண்ண பின்னாடி?
என்ன பண்ணனா சத்தியமா இல்ல சார்.
டேய், உனக்கு சிரிப்பு அப்படி பின்னாடி பண்ற.
சிரிப்பு அப்படி சிரிக்கிறத வச்சுதான் கண்டுபிடிக்கிறாங்க. கம்முனு.
அப்படி இரணியா பின்னாடி பண்ண கோட்டை போட்டுருவான். இவர்களும் நோக்கி சொல்ல வேண்டும்.
ஆமா.
இரண்யேஸ்வராய நமக.
துராய் நமக்கு.
இளநீ சூறாக நமக.
டேய் சொல்லுங்கடா.
வாழ்க.
என்ன வாழ்க.
வாழ்க
இரண்யேஸ்வராய நமக.
வாழ்க
நமக.
இரண்யேஸ்வரர், இரண்யேஸ்வரர்.
வாழ்க.
அவங்கள சொல்ல சொல்றாங்க.
அவங்களும் தான் சொல்லுகிறாங்க செவிட்டு கூதிய.
அவனுக்கு என்ன?
அதையே தவிர மற்றவர்கள் ஏனென்றால் இவர்களை பயப்படுவார்கள், தேவர்களை பயப்படுவார்கள்.
ஆமா ஆமா.
அதற்கு மேல உன்னை யார் பயப்படுவார்கள்?
யாரு சொல்லுங்க.
அது தெரியாதா? இந்த வாழ்வு நகரில் காவிய நாராயண சாமி மணிமலை இந்த பூமியை மணிமலவே.
ஆ
காவிய நகரில் காவிய உரை நாராயணசாமி பொடிபட என்னை கண்டு இந்த பூமியும் பொடிபட இல்லையா?
ஆமா. இல்லை. ஆமா. ஒளிமலை. ஆமா ஆமா. ஏய்.
சும்மா உட்காந்து பார்த்தா நான் 35 புடவை கட்டிக்கிறேன் மேல. எல்லாரும் காது கேட்கணும். இந்த கதை பாத்திரே கர்நாடகமெல்லாம் உங்களுக்கு புரியும், அஜந்தா இந்த மகாபாரதமெல்லாம் புரியும்.
ஆ ஆமா ஆமா
இந்த இரணியன் பிரகலாதன் நான் சொல்லின்னு வரதை கேட்டால் தான் உங்களுக்கு என்னன்னு புரியும்.
ஆமா.
நீங்க சிரிச்சுனே இருந்தாக்க எப்படி புரியும்?
அதானே.
இதுக்கு மேலே எங்காட்ட பேச அடிச்சு போடுவோம். நீ
சரி சார். அப்படின்னா என்னை யாரும்.
என்னுடைய நாடு மணிநகராபுரி.
ஆமா
என்னை கண்டு இந்த பூமியே பொடிபட வேண்டும், தேவர்கள் அஞ்சி நடுங்க வேண்டும்.
ஆமா. ஆ
இதுக்கு என்னோடு இருப்பது யார் தெரிகிறதா?
ஆ
என் கூடிய தம்பிமார் குற்றவாத்தாரவே. கூடிய தம்பிமார் குற்றவத்தாரவே. தேடி செல்லக்கூடிய தேடி செல்லக்கூடிய
ஐயா.
காட்சி பகவானுக்கு அதிதிக்கும் தேவர்கள் அசுர குல குரு சுக்கலாச்சாரி தேவகுரு தெய்யால பகவான் இவர்கள் கால் வழியாக தோன்றிய முதல் யோகா திரியாதா திரியாதா துகா முதல் திரியாத யோகத்திலே
ஆய் ஆய் ஆமா ஆய் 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 துகா ஆமா
பேசாத, நீ முன்னாடி அவங்க பேச இல்லையா?
சரி
முதல் யோகத்திலே நடந்த கதை அது கடைசிடா.
துகா சரி
27,000 வருடம், 27,036 வருடம்.
ஆமா ஆய்
இந்த
ஆ
இரணியர் ஆச்சுதல் என் தம்பி ஒருத்தன் இரணியர் ஆச்சுதன்
ஆமா ஆமா ஆய்
எங்களுக்கு நிகர் இந்த உலகத்திலே கிடையாது.
யாருமே இல்லை.
எங்களை எதிர்த்தால் அவர்களை யமபுரத்திலே ஓட்டி விடுவோம்.
ஆய் ஆமா
எங்களுக்கு யாருமே எதிரி கிடையாது.
ஆமா
எங்களுக்கு யார் எதிரி?
யாரும் இல்லை.
தராதரத்தில் இந்த 7 17 உலகத்திலும் கிடையாது.
ஆய் ஆமா
அப்பேற்பட்ட மாமன்னன் இரணியேஸ்வரன் இரணிய ராட்சதன் என்று சொன்னார்.
ஆய் ஆமா ஆய் ஆஹா
சண்டைக்கு எங்களுக்கு கிட்ட யாரும் வர மாட்டாங்க.
யாரும் வர மாட்டாங்க.
எங்க பேரை சொன்னாலே அவர்கள் அஞ்சி நடுங்கி பயந்து கை கட்டி வாய் ஒலித்து ஓடி விடுவார்கள்.
ஆமா ஆமா தேடி விடுவாங்க.
அஷ்டதிக்கு பாலகர்கள் அக்னி யமன் இறுதி வருணன் வாயு குபேரன் ஈசானி இவர்கள் 8 பேருமே பயந்து நடுங்குவார்கள்.
ஆமா ஆய் ஆய் ஈசானி. ஆமா ஆய் போ வந்துடணும், போயிடணும், போயிடணும்.
நாங்க கூப்பிட்டா போ வந்துடணும், போ அவங்க போயிடணும். அப்படியானால் எனக்கு நான் சாகாத வரம், வேகாத உடல்.
ஆய் ஆய் உடல்.
நான் எத்தனை வருஷம் இருக்கிறேன்?
எத்தனை வருஷம்?
3.5 கோடி வருடம்.
3 கோடி வருஷமா?
3.5 கோடி வருடம் நான் சாகாமலே வரத்தை பெற்றவன்.
ஆஹா
சொல்றா, உனக்கு எத்தனை வருஷம்?
ஆ
3.5 கோடி வருடம்.
ஆஹா.
இவங்க எத்தனை வருஷம் ஆப்பீங்க நீங்க?
என்ன மிஞ்சி போனா ஒரு 60 70 80.
80 இருக்கிறாங்களா?
ஆ
போடாடே.
உனக்கு எவ்வளோ வயசு?
போன்லயே போட்டுருவேன். இரு, நீ இரு, அவங்களே சொல்லிட்டோம். எப்ப இருக்கிறவங்க எவ்வளோ இருப்பீங்க? 3 நீயா? ஏ என்னப்பா 3.5 கோடி வருடம் பிரம்மாதேவன் இடத்திலே தவம் இருந்து வாங்கியிருக்கிறேன். என்னை சாகடிக்கவே முடியாது யாராலும்.
ஆ
கடலிலே போய் இறங்கினாலும் எனக்கு பார் கால்வாய் தான் வரும்.
அதுக்கு தான் தெரியும் கால் வாத காலுன்னு. சரி சரி
இப்போ அவங்களுக்கு கழுத்து கூட கேட்டுவா, அவங்க கதையை கேட்டுக்கிறாங்க.
சரி, பேசுறதில்ல.
உனக்கு பேசுறதுக்குன்னே ஆள் வராங்க, அவங்க கிட்ட பேசு. எனக்காட்ட பேசி புரோஜனம்
சரி வாத்தியாரே, பேசுறதில்ல.
வாத்தியார் மட்டும் அந்த பக்கம் போனோன்னு புடிச்சு காட்டுவேன்.
இல்ல இல்ல இல்ல.
நீ எப்பேற்பட்டாலும் எனக்கு தெரியும். அவன் வாழ்க்கை அவனே கெடுத்துக்கிறான். நான் புறமத்து பேசினால் சாப்பிடுற சாப்பாட்டுக்கு போடுற பொந்தைக்கு படுக்கிற பொண்டாட்டிக்கு கேடு வந்துடும். யாரா இருக்க? புறமத்து பேசினால் கொஞ்சம் நிறைய பிடிங்க. அதனால
ஆ
கடலிலே இறங்கி நான் காலை வைத்தால் எனக்கு காலுக்கு கால் வாய் தான் வரும்.
ஆமா. ஆஹா,
அப்படின்னா நான் எவ்வளவு வயிறு இருந்திருப்பேன்னு கணக்கு போட்டு பாருங்க.
எவ்வளோ இருந்துக்குவீங்க?
மலையவே பிடுங்கி பிசாட்டிடுவேன்.
ஆஹா,
இமய மலையவே நான் ஆட்டி பார்த்தவன் கையால.
ஆமா, இமயமலை.
ராவணேஸ்வரன்.
ஆ.